அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபை கொண்டு பேஜ் நம்பர் 47 47 இது வரைக்கும் நம்ம வந்து பார்த்துட்டோம், அப்படித்தானே? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்னைக்கு வந்து இந்த லெசன் வந்து பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? பார்க்கலாமா? எல்லாரும் ரெடியாக இருக்கீங்களாப்பா? எல்லாரும் ரெடியாக இருக்கீங்களா? நம்ம கிளாஸ்னாலே, அதாவது நம்ம கிளாஸ்னா நம்ம கிளாஸ்னாலே ஓகேங்களா, ரொம்ப ஆர்வமாக 5 மணி ஆனதோட வந்து உட்கார்றவங்க நிறைய பேர் போல் தெரியுது. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம். அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நான் எதை நினச்சி நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி இதில் வந்து லெசன் போட ஆரம்பிச்சேனோ அது நிறைவேறுது அப்படிங்கும்போது எனக்கு ரொம்ப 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 ஹாப்பி. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிளாஸ் பார்த்துடலாமாப்பா? ரெடியாக இருக்கீங்களா எல்லாரும்? நமக்கு வந்து இது ஃபுல்லாகவே பயிற்சி தான், <clears throat> சரிங்களா? இதில் நம்ம வந்து எந்த சட்டங்களுமே கற்றுக்க போகிறது கிடையாது. நான் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாமே சொல்லி கொடுத்துட்டேன், ஓகேங்களா? இடையில வரக்கூடிய எழுத்துக்களை வந்து நம்ம விட்டு ஓதணும், அப்புறமா வந்து சத்து பெற்ற எழுத்துக்களை எப்படி ஓதணும், அதுக்கப்புறமா மத்து உள்ள எழுத்துக்களை எப்படி எழுதணும், எப்படி ஓதணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். இப்போ நம்ம வந்து பார்க்க தான் போகிறோம், சும்மா ஜஸ்ட், ஓகேங்களா? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃப ய ஆ ஃப ஆ, சரிங்களா? அந்த இடத்துல வந்து அலிஃப் இருக்கா, அப்போது நம்ம என்ன செய்யணும்? ஃப ஆ அப்படின்னு நம்ம நீட்டணும். அதே இங்கே இருக்கிற அலிஃப் வச்சு பக்கத்தில் எதனாவது ஒரு எழுத்து இருந்து அதுக்கு சுக்குன்னு வச்சுருந்தாங்கன்னா அப்போ நம்ம இந்த அலிஃபை நம்ம விட்டுறணும், சரிங்களா? ஃப ஆ அப்படின்னு சொல்லணும். ரப்பா, ர இப்பா ரப்பா, ர இன் நா ரன்னா ரன்னா, ர இத்தா ரத்தா. சொல்லுங்க நீங்களும் எங்கூட சேர்ந்து. ஹ யு வா ஹவ்வா, இ இ யா இய்யா, ல இம் மா லம்மா, ஃப ய ஆ லுன் ஃபஅலுன், ர இப் பா நி இ ஈ ந ரப்பானியீன ரப்பானியீன, ஓகேங்களா? ரப்பானியீன. அ ஃபா ல அஃபால, இன் நா சு அஃபாலன்னாசு அஃபாலன்னாசு அஃபாலன்னாசு. திக்ரத்தாரி தி இக் ர இத் தா ரிக்ரத்தாரி. அப்போ என்ன பண்ணியிருக்கோம் அந்த இடத்துல? யா, அலிஃப், லாமு இது எல்லாத்தையும் நம்ம விட்டுட்டோம். இந்த மூணு அலிஃப் எழுத்துக்களை விட்டாச்சு. ப்ளஸ் இங்கே உள்ள ஒரு அலிஃபை நம்ம விட்டுட்டோம். ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன செஞ்சுருக்கோம்? ரிக்ரத்தாரி இங்கேருந்து இங்கே போய் ஜாயின் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாமா? ஹ யு வா நின் ஹவ்வானின் ஹவ்வானின். இ இ யா க ஈயாக்க ஈயாக்க. அ இல் அல் அ ஹி இல் லா உ அல் அஹில்லா உ அல் அஹில்லா உ அப்படி ஓதணும். அல் அஹில்லா உ அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? இந்த இடத்துல மட்டும் மத்து வந்திருக்கனால இழுக்கணும். சரிங்களா? த ப யு வ உ இத் த ர த ப வ உத்தார த ப வ உத்தார த ப வ உத்தார. க இஹ் ஹ ருன் கஹருன் கஹருன். க இல் லா கல்லா. ல யு வா ஹ துன் லவ்வாஹத்துன் லவ்வாஹத்துன். மீ இம் மா மிம்மா. ச இத் தா ருன் சத்தாருன் சத்தாருன். ர is ஜா குன் ரஸாகுன் ரஸாகுன். ர இர் ரா அம் ரர்ரா அப்படின்னு நம்ம ஓதணும் இந்த இடத்துல. சரிங்களா? ஹி இப் பு ஹிப்பு மு இத் த யு முத்தௌ வ இல் ல யு வல்லவ் பி இ யு பியு நி இ யு நியு அ இ யு ஐயு ல யு வ you love வவ் லவ் வவ். ஓகேவா? லவ் வவ். இந்த வாவையும் வாவையும் சேர்க்கணும். அப்போது ல யு வ you love வவ் அப்படின்னு நம்ம சொல்லணும். சரிங்களா? எனக்கிட்ட முந்தானத்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். சரிங்களா? எந்த வீடியோ தெரியுமாப்பா? இந்த வீடியோ தான். இந்த வீடியோ போட்டிருந்தேன். இது வந்து என்னென்னா, பார்த்துட்டு எனக்கு ரொம்ப நாள் உள்ள சந்தேகம் எனக்கு தீர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹுடைய கிருபை கொண்டு பல பேருடைய சந்தேகங்கள் நம்ம வீடியோ பார்க்கறனால தெளிவாகுது அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம வந்து இன்றைக்கி என்ன பார்த்துருக்கோம்? இங்கேருந்து இதுலேயும் பார்த்துருக்கோம் இல்லையா? இன்னும் இன்ஷா நாளைக்கு இந்த 2 லைன் பார்க்கலாம். ஏன்னா இது கொஞ்சம் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய லைனாக இருக்கு இல்லையா? ஓகேங்களா? மொத்தமாக 6 லெட்டர் அந்த மாதிரி போட்டிருக்காங்கல்ல, அதனால் இந்த பயிற்சியை நம்ம நாளைக்கு பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். நம்ம இன்றைக்கி இது வரைக்கும் பார்த்துட்டோம், போதும். இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு அந்த பயிற்சி பார்த்துக்கலாம். அப்புறமா முக்கியமான ஒரே ஒரு சின்ன ரெக்வஸ்ட் என்னென்னா, ஒரு லைக் போட்டுருங்கம்மா இன்ஷா அல்லாஹ். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, புதுசாக நம்ம சேனல் பார்க்குறவங்க. ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.